அதிகபட்ச காரணத்தினால இந்த போராட்டங்களில் ஈடுபட்டேன். பல்வேறு துயரங்கள், கஷ்டங்கள் எவ்வளோ ஒன்று. என்னுடைய இளமையை பூரா நான் முழுசா இதுக்காகவே நான் பயன்படுத்தினேன். தொழில்லாம் கூட நிறைய பார்க்காம விட்டேன். அதெல்லாம் நிறைய வரலாறு. ஆனா எதனால இதை சொல்றேன் அப்படின்னா, இந்த கஷ்டங்களை, இந்த வரலாறுகளை, இடஒதுக்கீட்டினால் என்ன நன்மைகள் அப்படிங்கிறத இங்க இருக்கிறவங்க போய் அந்தந்த குக்கிராமங்கள்ல இது மாதிரி மாலை நேரங்கள்ல நான் கண்ணுங்களா, நீ என்ன கட்சியோ, நீ விஜயோ இல்ல அஜித்தோ இல்ல இன்னைக்கு வந்த ஏதோ ஒரு நடிகனை கூட தூக்கி வச்சுட்டு ஆடு, ஆனா வா என்னமோ சொல்றாங்கிறாங்க, ஏதோ நம்ம சமுதாயத்துக்கு நல்லதுங்கிறாங்க, தயவு செஞ்சு வா அப்படின்னு சொல்லி கிராமந்தோறும் போய் போய் உக்காந்து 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 பேசி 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 இந்த திரைப்பட நடிகர்களால நமக்கு என்ன கேடு, அவங்களுக்கு நாம தூக்கி தலையில வச்சுட்டு ஆடுறதுனால என்னென்ன கேடுங்கிறத சொல்லுங்க. நம்மை இதற்கு முன்னாடி ஆண்ட கட்சிகளான திமுக, அண்ணா திமுக, பல்வேறு காங்கிரஸ் கட்சிகளால என்னென்ன தீமைகள் சொல்லுங்க. நம்மள கொடி பிடிக்கிறதுக்கும் கோஷம் போடுறதுக்கும் தேர்தல் நேரத்துல ஏதோ கொஞ்சம் சாராயத்தை வாங்கி கொடுத்துட்டு ஓட்டு போடுற இதா தானே வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் 500 ரூபா 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போடுற மக்களா தானே இருக்கிறாங்க. 10.5% இடஒதுக்கீடு கிடைச்சிச்சுன்னா என்ன நன்மைங்கிறதையே இன்னும் புரிஞ்சிக்காத மக்களா இருக்கிறாங்களே. ஓட்டுக்கு பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுறாங்க அப்படின்னு தானே ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சட்டசபையில சொல்றாரு. கொடுக்க முடியாதவங்களா பாத்துக்காங்க, நீங்க போய் உங்களுடைய மத்தியில சென்ட்ரல் கவர்மெண்ட்ல போய் அவர்கிட்ட கேட்டு வாங்கிக்காங்க அப்படின்னு எவ்வளவு எகத்தாளமா சொல்றாருன்னு நீங்க எல்லாம் தொலைக்காட்சிகளையும் பத்திரிகைகளையும் பார்த்திருப்பீங்க. மீண்டும் நாம இப்ப வந்து 10.5% இடஒதுக்கீடு ஆர்ப்பாட்டம் இப்படி மீண்டும் ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு சூழல். ஆனா இடையில நீங்க கவனிச்சிருப்பீங்க, கொடுத்துறேன் கொடுத்துறேன் கொடுத்துறேன்னு சொல்லி ஐயா எத்தனும் அந்த நடக்க முடியாத அந்த காலத்துல கூட அந்த படியில ஏறி போன காட்சியெல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆனா அன்புமணி அவர்கள் எத்தனை முறை அந்த முதலமைச்சரை போய் பார்த்தாங்கன்னு பார்த்திருப்பீங்க. ஆக நான் எதுக்கு இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா, இது மிக அற்புதமான தொகுதி, வெற்றி பெறக்கூடிய ஒரு தொகுதி. கடந்த காலத்துல துரை ஜெயவேல் என்ன ஓட்டுல வெற்றி வாய்ப்பை இழந்தாரு. நம்முடைய மரியாதைக்குரிய செல்வராஜ் அவர்கள் தனித்து நின்று எவ்வளவு பணத்தை செலவெல்லாம் பண்ணி எவ்வளவு ஓட்டு வாங்கினாரு. அதன் பிறகு நம்முடைய பிரகாஷ் அவர்கள் நின்று, ஆக வெற்றி வாய்ப்பை இழந்துகிட்டே இருக்கிறோம். மீண்டும் அந்த நிலை வரக்கூடாது. வருகின்ற 2026ல இங்க இருக்கிற எல்லோரும் இணைந்து ஒற்றுமையோடு செயல்பட்டு வெற்றி பெறணும். அதான் இலக்கு. வெற்றிங்கிறது இலக்கு. அதை அடைய என்னென்ன நாம செய்யணும், என்னென்ன செஞ்சா அதை நாம அந்த வெற்றியை அடையலாம், இவ்வளவுதான விஷயம். இது ஒண்ணுமே ஒரு பெரிய விஷயமே இல்லை. நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில அண்ணன் அன்புமணி அவர்களாக இருக்கட்டும், அல்லது அண்ணன் ஐயா அவர்களாக இருக்கட்டும், இல்ல இந்த இயக்கத்துல என்னுடைய நான் ஒரு வலுவான ஒரு குரலாக நான் அதை ஒலிக்க துவங்கிட்டேன். வாக்கு சாவடிகளில் வெற்றி, வாக்கு சாவடியில் வெற்றி, இதை நான் வந்து ஒரு முழக்கமாக கொண்டு போயிட்டு இருக்கிறேன். இது இன்னைக்கு ஓரளவு பரவ ஆரம்பிச்சிருக்குது.
அது என்ன அப்படின்னா, ஒரு வாக்கு சாவடியில 1000 வாக்காளர்கள். அந்த 1000 வாக்காளர்கள்ல ஒரு 400 வாக்காளர்கள் நமக்கு ஓட்டு போடுற மாதிரி ஒரு சூழலை ஏற்படுத்தணும். அவ்வளவுதான், வேற எதுவுமே வேணாங்க. அது வந்து வன்னியர்களா இருக்கட்டும், பல்வேறு சமுதாய மக்களா இருக்கட்டும், ஆனா என்னமோ ஒண்ணு பண்ணி பேசி 400 வாக்குகள் நமக்கு வாங்குறோம். மீதி 600 வாக்குகள், 1000 வாக்குகள் 600 வாக்குகள், 600 வாக்குல ஒரு 200 ஓட்டு போல் ஆகாது, மீதி 400. அந்த 400 பல்வேறு கட்சிகள் பிரிச்சுக்கிட்டாங்களா, அங்க யாரு ஜெயிக்கிறோம்? அந்த வாக்கு சாவடியில 400 ஓட்டு வாங்கணும், நாம ஜெயிக்கிறோம். சரி, இன்னும் கூட ஒரு 50 ஓட்டு குறையிட்டுங்க, 350 இருந்தாலும் ஜெயிக்கிறோம். இப்ப நான் ஒரு பட்டியல் பார்த்தேன், கும்மிடிப்பூண்டியினுடைய பட்டியல். நான் அங்க சேலத்துல உட்காந்துட்டு பேப்பர்ல பார்ப்பேன், கும்மிடிப்பூண்டி இவ்வளவு ஓட்டு தனித்து நின்ற போது கூட்டணியில் இவ்வளவு ஓட்டு பார்ப்பேன். ரொம்ப பெருமையா இருக்கும். எங்க சேலத்து பெருமையெல்லாம் விடுங்க, அது நிறைய நாங்க தனிச்சு நின்று ஜெயிச்சிருக்கிறோம், இன்னமும் இயக்கத்தை வலுவான ஒரு இயக்கமா வச்சிருக்கிறோம், அது வேற விஷயம். ஆனா இதை நான் பார்க்கும்போது எனக்கு மனசு பூரிப்பா இருக்கும். இப்ப அந்த பட்டியல் பாக்குறேங்க, 900 ஓட்டு வாங்கின பூத்து இருக்குது. எவ்வளவு? 1100 ஓட்டு இருக்கிற பூத்துல 900 ஓட்டு வாங்கின பூத்து இருக்குது, 7 ஓட்டு வாங்கின பூத்து இருக்குது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 60-70 பூத்துகள்ல 7 ஓட்டு, 8 ஓட்டு, 10 ஓட்டு, 15 ஓட்டு எப்படி ஜெயிக்க முடியும்? முடியவே முடியாது, முடியவே முடியாது. அந்த அந்த 100 வாக்குகளுக்கு கீழே வாங்கியிருக்கிற பூத்துகளை நீங்கள் பட்டியல் எடுத்து அதை நீங்கள் 350 வாக்குகளுக்கு மேல வாங்குற ஒரு சூழ்நிலை என்னைக்கு உருவாக்குறீங்களோ அன்னைக்கு தான் இந்த தொகுதி நாம் வெற்றி பெற முடியும். நீங்களா சொல்லிக்கிறது அங்க இந்த மக்கள் இல்ல, இங்க இந்த மக்கள் இல்ல, இது உண்மைதான். நீங்கள் உண்மைதான். அண்ணன் அன்புமணியுடைய சாதனைகளை எடுத்து சொல்லுங்கள். ஏற்றுக்கொள்ளக்கூடிய படித்த இளைஞர்கள் பல்வேறு சமுதாயங்கள்ல இருக்கிறாங்க. அவங்க அவங்களுக்கு இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு எல்லா சமுதாயத்திலையும் நண்பர்கள் இருக்கிறாங்க. டே தம்பி, டே மாப்பிள்ளை, டே மச்சான், டே பங்காளி, ஏதோ ஒரு சமுதாயத்தை சேர்ந்தாலும் கூட இப்படிலாம் உரிமையா கூப்பிடுறதை நீங்க பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. அவங்கள்ட்ட எடுத்து சொல்லுங்க. முதல்ல ஒரு தம்பிய அந்த ஊர்ல உருவாக்குங்க. அந்த ஒரு தம்பி மூலம் 5 ஆகட்டும், 10 ஆகட்டும், 100 ஆகட்டும், அவ்வளவுதான் விஷயம், வேற ஒண்ணுமே இல்லை. ஆனா முடியும், முடியும். எங்களுடைய சேலம் மாநகராட்சியில தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த தம்பி குமரன் அவர்களை ஒரு மாநகராட்சி கவுன்சிலராகவே கொண்டு வந்தோம். அவன் தொடர்ந்து இந்த இயக்கத்துக்காக கடைசி வரைக்கும் உழைச்சிக்கிட்டே தான் இருக்கிறான். அது மாதிரி எத்தனையோ முஸ்லீம் இருக்கு, எல்லாமே இருக்கிறாங்க. முடியுங்க, நினைச்சா முடியும். நாமளா ஒரு தாழ்வு மனப்பான்மை, இவங்களை தவிர வேற யாரும் வரமாட்டாங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படிலாம் இல்லை, எல்லாமே வராங்க. நம்முடைய அந்த முயற்சி தான். அந்த தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். நிச்சயமாக கும்மிடிப்பூண்டி 2026 நம்முடைய எம்எல்ஏ உருவாகுவார். யாரோ ஒருத்தர்கிட்ட போய் அந்த கையேந்திர நிலை மாறி நாம் கையெழுத்து போட்டு நம்முடைய வேலைகளை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் உருவாகும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.